Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஆடி 18. அனைவருக்கும் ஆடி பெருக்கு நல்வாழ்த்துக்கள். மார்னிங் கொஞ்சம் நேரமாகவே எந்திரிச்சாச்சு. தம்பிங்க புது இடம் அப்படிங்கிறனால ரெண்டு பேருமே 5 மணிக்கெலாம் முழிச்சிட்டாங்க. கொஞ்சம் 6 மணி வரைக்கும் ஒரு ரவுண்டிங்ஸ் விட்டுட்டு அப்படியே வந்து வெளியே வந்துட்டு ஒரு 6, 6:30க்கு மேலே அண்ணி பார்த்தீங்கன்னா கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்களாம் வந்து தம்பிங்களை வச்சு மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ சீக்கிரமாக குளிக்கலாம் குளிக்கலாம்னு எல்லாத்தையும் ஒரு 8 மணி 8:15க்குள்ளே எல்லாருமே நாங்கள் பார்த்தீங்கன்னா குளிச்சு ரெடி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு சாப்பாடு ஊட்டி விட்டோம். இது பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, அப்புறம் ஒன்றில் கல்லுப்பும் இல்லை சர்க்கரை, இதை வச்சு ஆடி 18 அன்னைக்கு பார்த்திங்கன்னா அம்மா எப்போவுமே வருஷம் வருஷம் இந்த மாதிரி தட்டில் வச்சு அப்புறம் நாங்கள் எப்பவும் போல் பார்த்திங்கன்னா சாமி கும்பிடுவோம். இந்த டைம் அண்ணி இருக்கனால அம்மா வந்து அண்ணியை சாமி கும்பிட சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் தென் இந்த கயிறு இருக்குது பார்த்திங்களா, இந்த சன்ன கயிறு, இதை வந்து நம்ம கையில் கட்டிக்கணும். இது வந்து ஈரோட்டில் இந்த பழக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன். மதுரை சைடு அந்த சைடெலாம் வந்து இருக்குது. ஸோ அதனால் அம்மா வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. இப்போ இந்த சன்ன கயிறு இருக்குது பார்த்திங்களா, இதை தான் ஆக்சுவலாக நான் வந்து என்னோடய கழுத்துக்கே வந்து நான் கொடிக்கு பக்கத்தில் நான் போடுவேன். பட் இங்கே வந்து இது வந்து கைக்கு தான் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அம்மா அண்ணிலாம் பார்த்திங்கன்னா அந்த மொத்த கயிறு இருக்கு இல்லையா, அதுதான் பார்த்திங்கன்னா கழுத்துக்கு போடுவாங்க. இதை வந்து கைக்கு கட்டணும் அப்படின்னு சொன்னனால 5 ஒத்தப்படையில் தானே 1 3 5 அந்த மாதிரி இது பண்ணணும்னு சொல்லிட்டு 5 கயிறு எனக்கு வினோக்கும், அப்புறம் அண்ணாக்கும் அண்ணிக்கும், அப்புறம் கண்ணு வேணால் கண்ணு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மஞ்சளில் நனைச்சி வச்சாச்சு. தென் வந்து அண்ணி வந்து வீட்டுக்கு ஃபுல்லாக சாமிக்கு ஃபுல்லாக வந்து செம்பருத்தி பூ என்ன பூ இருக்கோ அதை வச்சுட்டு தென் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. விளக்கெலாம் பற்ற வச்சு பத்தி எல்லாம் இது பண்ணிட்டாங்க. கடைசியில் அப்பா வந்ததுக்கப்புறம் சூடை மட்டும் அப்பா வந்து காட்டி சாமி கும்பிட்டாச்சு. ஸோ எப்போவுமே எங்கள் வீட்டில் என்ன ஃபங்க்ஷன்னாலுமே சரி சாமி கும்பிட்ருவோம். அது வந்து பர்த்டேனாலும் சரி, தீபாவளி, பொங்கல், என்ன ஃபங்க்ஷன்னாலுமே சரி இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் எல்லாருமே நின்று சாமி கும்பிட்டுட்டு தென் அப்பா அம்மா கால்லெல்லாம் விழுந்து அவங்க வந்து எங்களுக்கு திண்ணூறு பூசி விடுவாங்க. இந்த பழக்கம் நான் சின்ன வயசுலேருந்தே வந்து அப்படியே தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து அண்ணி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டைம் அண்ணாக்கும் அண்ணிக்கும் வந்து தலையாடி அவங்க அம்மா வீட்டுக்கு தானே போவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி கேட்பீங்க. ஏன்னா அண்ணி இருக்கிறதே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டில், அண்ணா வந்து ஒர்க் வந்து ஆந்திராவில் இருக்கனால. ஸோ ரெண்டு பேருமே வந்து வேறு வேறு இதில் இருக்கனால சரி இந்த டைம் வந்து இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டாங்க. தலை ஆடி அப்படின்னா இவ்வளோ ஒரு தனி ஸ்பெஷலில். எனக்கு வந்து தலையாடிக்கு வந்து அப்பா அம்மா முன்னாடியே வந்து எனக்கு ட்ரெஸ்ஸு அப்புறம் பழம்லாம் வச்சு வீட்டில் வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. நான் கரெக்டாக வந்து தலை ஆடிக்கு அந்த அன்றைக்கி தான் எங்கள் வீட்டுக்கே காலையில் தான் நாங்கள் போனோம். அதுக்கு மொதல் நாள் வரைக்கும் வினோ வீட்டில் தான், எங்களுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் தானே டிஸ்டன்ஸ் அப்படின்ட்டு. இப்போ நினச்சேன் இது முன்னாடி 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. கண்ணு பார்த்திங்கன்னா பலகாரத்துக்கு வந்து போண்டா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பெரிய வெங்காயம் கருவேப்பிலை பஜ்ஜி மாவு போட்டு போண்டா போட்டுட்டு இருந்தா. அப்புறம் வந்து எல்லாம் இட்லி யாருமே சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லி தோசை ஊற்றியாச்சு. தம்பிங்க 2 பேர்த்துக்கு பாருங்கள் பட்டை போட்டு விட்டாச்சு. இப்போ பட்டை போட்டாவே க்யூட்டாக இருக்கானுங்க. ஸோ அண்ணா அண்ணி அண்ணா பாருங்கள் வேஷ்டி கட்டியிருக்கான். வேஷ்டி கட்டிட்டு வெளியவே வரமாட்டேன்ட்டான். ஷையாக இருக்கும் போல. இப்போ நமக்கு எப்படி சாரீ கட்டினா ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் வரும், அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பாய்ஸ்க்கு வந்து வேஷ்டின்னு கட்டினாவே ஒரு மாதிரி ஒரு ஷை வந்துடும் போல். அம்மா வந்து பக்கத்தில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குங்க, முன்னாடியே இருக்குது. அது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். ஸோ ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு வாங்க, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. நாங்கள் நிலன் நானும் வரேன் அப்படின்னு சொன்னால், ஸோ அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நிலனையும் கூட்டிகிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க.
போயிட்டு வாங்க, பாய்.
எனக்கு தலையாடி எப்போ பார்த்தீங்கன்னா நான் மார்னிங்லேருந்து அம்மா வீட்டில் தான் இருந்தேன். நான் வந்து சாரீ எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஒரு கொஞ்ச நேரம் சாரீ கட்டியிருந்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நான் சுடி வியர் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஈவினிங் வந்து அங்கே சூரமட்டியில் வலச மாரியம்மன் கோயில்பாங்க, அங்கே தான் வந்து அம்மா எங்களை கூட்டிகிட்டு போனாங்க அந்த அன்னைக்கு. ஸோ அவ்வளோதான், அது மட்டும் தான் எனக்கு தலையாடின்னு நினைக்கிறேன். வேறு எங்கேயும் நாங்கள் போகல, எங்கேயும் போகல, வீட்டிலே தான் இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருமே இருக்கனால வெளியே போகல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. சரி, அவங்க போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா எப்பவும் போல் சூடம் பற்றி எல்லாமே காமிச்சு எல்லாருக்கும், எனக்கும் வினோக்கும் அப்புறம் அண்ணாக்கா அன்றைக்கி எல்லாத்துக்கும் திண்ணூறு வச்சுட்டு பிளெஸ்ஸிங் பண்ணாங்க. நாங்களும் காலைல எழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். திருப்பி அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை, அப்புறம் முறுக்கு, அதிரசம், அப்புறம் அம்மா போட்ட அந்த போண்டா அதெல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. நான் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழம்பு பண்ணியிருந்தேன், இட்லி குருமா. அங்கே அத்தை ஸ்டைலில் நான் பண்ணியிருந்தேன், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு சொன்னான். எப்போவுமே அங்கே அக்கா வீட்டுக்கு போனால் சாப்பிடுவோமா நல்லாயிருக்கும் அப்படின்னு. அம்மா சரி நீ இங்கே செய் அப்படின்னாங்க. அம்மா எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் செஞ்சு அம்மா நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. ஸோ அவ்வளோதான், இப்படி தான் வந்து மார்னிங் போச்சு. ஒரு 10 o'clock மேலே நிலனை கூட்டிகிட்டு இங்கே பெருந்துறையில் பக்கத்தில் ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. இங்கே பக்கத்தில் அம்மா வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன பையன் இருக்கான். அவன் நிறைய விளையாட்டு ஜாமான் வச்சுருக்கான். கரெக்டாக அதே தான் இவன் போய் கேட்குறான், அவன் கொடுக்க மாட்டான். நாங்கள் எந்த ஒரு விளையாட்டு ஜாமானும் எடுத்துகிட்டு வரல. அவன் ரொம்ப பொக்குன்னு போயிட்டான் நிலன். ஸோ அதனால் கொஞ்சம் ஜேசிபின்னு ரொம்ப பிடிக்கும். ஜேசிபி, ஜீப்பு, லாரி, பஸ்ஸு தான் எப்போவுமே கேட்டுக்கிட்டே இருப்பான். ஸோ அது கொஞ்சம் வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 500 காலையிலேயே சரி இது வாங்கி கொடுத்தாச்சு. வாங்கி கொடுத்தா ஏன்னா கொஞ்சம் அவன் விளையாடுவானே அப்படின்னு சொல்லிட்டு தான். நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் வந்து கயிறு கட்டிக்கிட்டோம். இது வந்து ஒரு நாள் கழட்டலாம், இல்லைனா மூணாவது நாள் அந்த மாதிரி வந்து நம்ம கழட்டிக்கலாமாம்மா. இது வந்து என்ன, இது எதனால் கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு சீரியஸாக எனக்கு தெரியல. அம்மா வீட்டு சைடில் கட்டுவாங்க, அதனால் அவங்க மருமகளுக்கு கட்டினாலே எனக்கும் சேர்த்து நாங்களே நாங்களும் எங்களுக்கும் அப்புறம் கட்டி விட்டாங்க. வினோக்கு எனக்கு இப்போ தான் நாங்கள் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் நாங்கள் கட்டுறோம். நாங்கள் தலையாடிக்கு வந்து இதை நாங்கள் கட்டினதே இல்லை. என்னன்னு சொல்லி எந்த ரீசன்னு சொல்லிட்டு ஆனால் எனக்கு தெரியல. பட் நாங்களும் கட்டிக்கிட்டோம். சரி இன்றைக்கி வந்து சனிக்கிழமையாக ஞாயிற்றுக்கிழமை விட்டு திங்கக்கிழமை மூணாம் நாள் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
லைட்டா இருட்டா இருக்கு.
இது கூட நல்லா தான் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் நல்லா அப்படி காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இப்படி கயிறு, பச்சை கயிறு, சிவப்பு கயிறுலாம் நிறைய கட்டிட்டு திரிவேன். இப்போ தான் அதெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டேன். ஸோ அந்த மெமரி தான் பார்த்திங்கன்னா எனக்கு வந்துச்சு. நான் நிறைய கயிறு கட்டுவேன். கயிறு கட்டுறதுலாம் இப்போ ரொம்ப பிடிக்கும், ஸ்டைலாக பண்ணிகிட்ருப்பேன். இப்போல்லாம் தம்பிங்க பிறந்ததுக்கப்புறம் கையில் வளையல் கூட போடுறதில்ல. வளையல் போட்டால் கூட அவங்களுக்கு தூக்கும்போது குத்திரும் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி வெறுங்கையாகவே தான் சுற்றிட்டு இருப்பேன். எங்கேயாவது வெளியே போனால் நான் வந்து எப்பயாவது போட்டுக்கிட்டா தான் அது. இப்போ நெயில் பாலிஷ் நிறைய விஷயம் தம்பிங்க பிறந்ததுக்கப்புறம் நான் நிறையவே பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டேன்.
இப்போ கொஞ்சம் நேரம் இங்கே இருந்துட்டு ஒரு 11, 11:30க்கு மேலே பார்த்தீங்கன்னா வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தான். சரி கொஞ்சம் அங்கே போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி வீட்லேயே அம்மா தக்காளி சாப்பாடு, அப்புறம் பிளேட்டு, அப்புறம் வாட்டர் பாட்டில், தம்பிங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு ரெடி ஆகிட்டோம். ஏன்னா இங்கே வீட்லேயே இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாமே அப்படின்ட்டு. மற்ற எல்லா பக்கமும் பயங்கர க்ரௌடு. அது தண்ணி இருக்க பிளேஸ்க்கு தம்பிங்களை கூட்டிகிட்டு போக முடியாது, கொஞ்சம் கஷ்டம், நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஏதாவது பிளேஸ்க்கு போனோன்னா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். உங்கள் ரெண்டு பேரும் இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டனால மண்ணில் கூட கொஞ்ச நேரம் வச்சு விளையாட விடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. ஸோ அதனால் வெள்ளோடுக்கே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். நான் ஐலைனர் பாரு அண்ணி போட்டு விட்டுட்டு இருக்காங்க. இல்லைன்னு ஏதோ அம்மா ஏதோ பண்ணுறாங்கன்னு சொல்லி அவ்வளோ பயந்துக்கிட்டு அம்மா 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 அப்படின்னு என்னை பிடிச்சிட்டு வந்து அப்படி நிற்கிறான். இப்படி வாய் ஊ அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தான், ஏதாவது எனக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு 11:30ல இருக்கும் நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸ்லலாம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா ஒன்றே பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டியில் வந்துட்டாங்க. நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா காரில் போயிட்டோம். ஒரு 20 மினிட்ஸ் கூட இருக்காது, அதுக்கு முன்னாடியே வந்துட்டோம். ரொம்பவே பக்கம் தான். இங்கே எங்கள் வீட்டிலேருந்து பின்னாடி பேக் சைட்லேருந்து போனோம் அப்படின்னா வெள்ளூர் ரோடு, சென்னிமலைக்கு போகிற அந்த ரூட்டில் நம்ம கட்டாயி நம்ம போயிடலாம். ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் டிக்கெட்டு. அப்புறம் அண்ணன் பார்த்தீங்கன்னா பைனாகுலர் வாங்கியிருந்தேன், பறவைகள்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து 2 மணி நேரத்துக்கே 50 ருபீஸ் தான். ஸோ அதே வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே வந்துட்டோம். ஆனால் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கூட்டமே அவ்வளோவா இல்லை. ஆனால் நாங்கள் கிளம்புறப்ப தான் ஒரு 1 o'clock நாங்கள் கிளம்பும்போது தான் நிறைய கூட்டம் வந்துச்சு. நிறைய பேர் சென்னிமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அந்த பட்டையில் நல்லா தெரிஞ்சுது, எல்லாம் எல்லோ கலரில் நல்லா பட்டை வச்சுக்கிட்டு அவங்களும் அதுக்கப்புறம் தான் அங்கே கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மேபி இங்கே வந்தாங்க. நாங்கள் போகிற டைம் கூட்டமே இல்லை. ஸோ நல்லா இருந்துச்சு. கூட்டம் இருந்தாலும் இங்கே பெருசாக தெரியாது, ஏன்னா ஸ்பேஸ் நிறைய இருக்கறனால நல்லா சூப்பராக இருந்துச்சு. தம்பிங்க பாருங்கள், ஃபஸ்ட் டைம் சீசா விளையாடுறாங்க. நல்லா எனக்கு சீசா ரொம்ப பிடிக்கும். ஆனால் பயப்படுவேன். நானும் கண்ணூரில் அவ்வளோ ஜாலியாக சின்ன வயசில் விளையாண்டுட்டு இருப்போம். இப்போ பாருங்கள் எங்கள் பசங்களே வந்து விளையாட வந்துட்டாங்க. நிறைய பிளேஸ் இருந்துச்சு. ஆனால் பறவைகள்லாம் எதுவுமே அந்தளவுக்கு தெரியல. ஒரே ஒரு கொக்கு பார்த்திங்கன்னா அந்த தண்ணி இருக்குல்ல, அதுக்கு நடுவில் ஒரே ஒரு கொக்கு இருந்துச்சு. நான் அதான் வந்து அண்ணன்ட்ட சொன்னேன், பறவைகள்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இங்கே வந்து வர்றதுக்கு நீ அங்கே எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கலாம், நான் அங்கே வந்து நிறைய கொக்கு, நாரை, வாத்து, முயல் நிறைய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ நிறைய பறவைகள் வந்து சாம்பல் கொக்கு அந்த மாதிரி ஒவ்வொன்றை பற்றி வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் மாதிரி நம்ம போகும்போது போட்டிருந்தாங்க. அது எங்கெங்கெல்லாம் இருக்கும், அது என்ன சாப்பிடும் அந்த மாதிரி. ஸோ இங்கே பாருங்கள், இந்த இவ்வளோ பெரிய தண்ணிக்குள்ளே ஒரே ஒரு கொக்கு தான் இருந்துச்சு. இதை பார்க்குறதுக்கு அத்தனை பேர் பெரிய அதிசயமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கே நம்ம வீட்டு பக்கம்லாம் நிறைய வரும், மயிலேருந்து குயிலேருந்து அத்தனை. பட் ஃபேமிலியோட போய் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும்தான் நல்லா ஸ்பேசியஸாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பிளேஸ்லாம். ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்குலாம் நல்ல பிளேஸ்னு வச்சுக்கோங்களேன். இப்போ யாராவது ப்ரீ வெட்டிங், போஸ்ட் வெட்டிங் கூட வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பிளேசஸ்லாம். அப்போனா தண்ணியில் வந்து அலோடு இல்லை, தண்ணியில் யாருமே அலோடு பண்ணல. ஆனால் இங்கே மட்டும் இல்லை, பவானி, கொடிவேரின்னு சொல்லி எங்கேயுமே அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. மேபி தம்பிங்க இல்லைன்னா அப்படின்னா கூட நம்ம தண்ணி இருக்கிற பிளேஸ்க்கு போகலாம், போனாலும் அலோடு இல்லையாமா. பட் தம்பிங்க இருக்கிறனால கொஞ்சம் இதுனா கொஞ்சம் பிரச்சனை இல்லையே அப்படின்ட்டு. தென் பட்டாம்பூச்சி இந்த பக்கம் ஃபுல்லாக நிறைய இருக்குன்னாங்க. ஆனால் எனக்கு தெரியல. அப்புறம் கரெக்டாக நான் வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தா உள்ளுக்குள்ளே அத்தனை பட்டாம்பூச்சி இருந்துச்சு. அதை வந்து வெளியிலேருந்து தான் பார்க்கணும், உள்ளே போய் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போர்டு முன்னாடியே வச்சுருந்தாங்க.
நல்லா க்ரீனரியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு வியூஸு. தென் வந்து தம்பிங்களுக்கு நமக்கு எங்கே போனாலும் இந்த சோத்து மூட்டையை தூக்கிட்டு போகிறது ஒரு பெரிய வேலை. இவங்களுக்கு அந்த காலையில், மதியானம், நைட்டு இந்த 3 வேளை கொடுத்துட்டோன்னா நமக்கு அவ்வளோ ஏதோ பெருசாக சாதனை பண்ண மாதிரி இருக்கும் நமக்கு. கண்ணு வந்து நிலன் கூட்டி விட்டேன், நான் வந்து லிது கூட்டி விட்டேன். கூழ் தான் கலக்கி கொண்டு போனேன். காலையில் பார்த்தீங்கன்னா ரச சாப்பாடு கொடுத்துட்டோம். மதியானம் பார்த்தீங்கன்னா கூழ் கலக்கி கொண்டு போயிட்டேன். ஸோ அதே ஊட்டி விட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அவங்க செட்டாக அண்ணா, அண்ணி, அப்பா, வினோ இவங்களாம் சாப்பிட்டாங்க. நான், அம்மா, அப்புறம் கண்ணுல நாங்கள் அடுத்து சாப்பிட்டுக்கிட்டோம். தம்பி எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தால் பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சாப்பாடு அம்மா அவசர அவசரமாக பண்ணாங்க. ஒரு 9 o'clock மேலே தான் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் டக்கு டக்குன்னு செஞ்சாங்க. ஆனால் அதுதான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. தென் மரத்தில் ஏறிலாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தான். அப்புறம் இந்த பக்கம் ஒரு ரூம் மாதிரி இருக்குது. அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா நிறைய பிக்சர்ஸ், அனிமல் பிக்சர்ஸ்லாம். இதுவெல்லாம் ரொம்ப லைக் பண்ணான். இந்த இடத்த வந்து வேறு எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிருந்தா கூட இவ்வளோ லைக் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. பட் பேபிஸ் கூட போகிறதுக்கு சூப்பரான பிளேஸ்னு சொல்லலாம். செம்மையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நம்ம வெளியிலே ஃபுட்டு கொண்டு போகல, உள்ளே பப்ஸ் அந்த மாதிரி கேன்டீன்லாம் இருந்துச்சு. நாங்கள் ஐஸ்கிரீம் மட்டும்தான் வாங்கி சாப்பிட்டோம். வேறு எதுவும் சாப்பிட்டு பாருங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் அவ்வளோ சூப்பரான பிளேஸ், சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லாமே முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து திருப்தியாக ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபோட்டோஸ் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்த இதை விடவே சூப்பராக இருந்துச்சு. தென் வீட்டுக்கு வந்து எல்லாம் படுத்து தூங்கி முடிச்சு அப்புறம் நைட்டுக்கு மேலே இன்றைக்கி ஹோட்டலில் வாங்கிக்கலாம் அப்படின்னு அண்ணன் சொன்னான். ஸோ அதனால் பக்கத்தில் இன்றைக்கின்னு பார்த்தா ஆடி 18 நிறைய கடை இல்லவே இல்லை. அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரே ஒரு கடை மட்டும்தான் இருந்துச்சு. சரி அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ போல தான் நமக்கு டின்னர்னாவே வீட்டில் செய்யலைனாவே ஹோட்டல்னாவே சிக்கன் ரைஸு, சிக்கன் நூடுல்ஸு இதுதான். சரி நம்ம கொஞ்சம் சேஞ்சுக்கு சிக்கன் ரைஸ், சிக்கன் நூடுல்ஸோட ஒரு கொத்து புரோட்டா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 சிக்கன் ரைஸு, ஒரு சிக்கன் நூடுல்ஸு, அப்புறம் ஒரு கொத்து புரோட்டா, அப்புறம் புரோட்டா இதெல்லாம் கொஞ்சம் வாங்கி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஸோ எனக்கு டே வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. ஆனால் சூப்பராக போச்சு. எப்படி போச்சுன்னே தெரில, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்காக காத்துட்ருக்கு. Thanks for வாட்சிங்.